நாடி அப்படின்றாலே இந்த கையில் பார்க்குற நாடி அப்படின்னு நினச்சிக்கிறான். அது அப்படி இல்லை. நாடி என்றால் தேடி வருவது. அகத்தியர் ஓலையில் எழுதி வச்ச நாடிகள். ஓலைகளை பிரதி எடுப்பாங்க. இந்த காலத்து பனை ஓலையில தான் எழுதுனாங்க. பனை ஓலையில் குத்து ஊசியில தான் எழுதுவாங்க. அப்போ எழுதும்போது இப்போ rajkumar அப்படின்றது வந்து ராஜா போடுவாங்க. அந்த புள்ளி வைக்கக்கூடாது. புள்ளி வச்சு அந்த ஓலை கிழிஞ்சிடும். தூய தமிழ் சொற்கள் பல நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தமிழ் சொற்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற வழக்கில் இருக்கிற தமிழ் சொல்ல நம்ம வந்து பார்க்க முடியாது. 12 காண்டங்கள் மற்றும் பரிகாரம் அப்படின்னு சாப்டர்ஸ். இந்த சாப்டர்ஸ் எழுதி வச்சிருக்கும் போது அந்த சாப்டரை ஒவ்வொரு சாப்டராக படிப்பாங்க. ஜீவநாடி அப்படின்றது வந்து ஜீவன் என்றால் உயிர். அந்த ரிஷிகள் கொடுத்த ஓலையில அப்போதான் அந்த மேட்ரு வரும், ஒளி வடிவில் வரும். இந்த ஒளி வடிவில் சமயத்தில் பாட்டாக வரும், சமயத்தில் இன்ட்யூஷனாக வரும், சமயத்தில் தூய தமிழில் வரும், சமயத்தில் ஒன்றுமே இருக்காது. ஸோ எல்லா நாடியும் சிறந்த நாடி தான், யார் படிக்கிறாங்க அப்படின்ற பொறுத்து. அதனால் யாருக்கு என்ன பிராப்தம் இருக்குன்ற பொறுத்து ஒன்று இருக்குது. எதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு படித்து பார்ப்பதால் எந்த தீங்கும் வராது.
வணக்கம் மக்களே, welcome to GV Communications. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய தகவல்களை நமக்கு rajkumar சார் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு இமெயில்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே தெளிவான விளக்கம் சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம், welcome to அவங்க GV Communication ஆஃபீஸ்க்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜிவி கம்யூனிகேஷனுக்காக நீங்கள் ஆங்கர் பண்ணுறீங்க. அது இமெயிலில் வந்த கொஸ்டின்ஸ். ஓகே, முதல் கேள்விக்கு நீங்கள் சொல்லுங்கள், என்ன நம்ம நாள இயன்ற பதில் சொல்லுவோம்.
ஓகே சார், அதாவது ஜீவ நாடிக்கும் அகஸ்தியரோட ஓலை நாடிக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு சார்?
அதாகப்பட்டது உங்களுக்கு நாடி அப்படின்றாலே எனக்கு பல பேர் அலைபேசியிலையும் இமெயிலையும் கேட்குறது இந்த கையில் பார்க்குற நாடி அப்படின்னு நினச்சிக்கிறான். உலகமெங்கும் இது ஒரு பெரிய ஒரு சின்ன சந்தேகம் போயிட்டே இருக்கு. அது அப்படி இல்லை. நாடி என்றால் தேடி வருவது. உன்னை நாடி நான் வந்தேன், என்னை நாடி நீ வந்தாய், நம்மை நாடி இவர் வந்தார் அப்படின்ற பேர் நாடி. இது ஒரு தூய தமிழ் சொல். அவங்களா விருப்பப்பட்டு அவங்களுக்கு என்னைக்கு மனசில் தோன்றுதோ அன்னைக்கு தான் அந்த நபர் தேடுறார். தேடுவதை நாடின்றாங்க. இது வந்து ஒரு தூய தமிழ் சொல்லாக இருந்துச்சு.
இதில் பல விதமான நாடிகள் இருக்கிறதுன்றது இருக்குது. நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓலை அகத்தியர் ஓலையில் எழுதி வச்ச நாடிகள். இப்போது ஓலைகள் அப்படின்ற நாடிகள் என்ன நல்லது கெட்டது என்னன்னா, எல்லாமே நல்லது தான். ஓலைகளை பிரதி எடுப்பாங்க. இந்த காலத்து பனை ஓலையில தான் எழுதுனாங்க. பனை ஓலையில் குத்து ஊசியில் தான் எழுதுவாங்க. அப்போ எழுதும்போது இப்போ rajkumar அப்படின்றது வந்து ராஜா போடுவாங்க. அந்த புள்ளி வைக்கக்கூடாது. புள்ளி வச்சு அந்த ஓலை கிழிஞ்சிடும். புரிஞ்சுட்டிங்களா? அப்போ வந்து ராச அப்படின்னு அப்படின்னு எழுதுவாங்க. இல்லைன்னா அதுக்கு இணையான ஒரு பேரை தானே எழுதுவாங்க. இப்போ டீனா அப்படின்னா அந்த டீக்கு ஏதாவது புள்ளி வைக்க வேண்டியதா வராது. கிருஷ்ணன் அப்படின்னா கிருஷ்ணனுக்கு மேலே ஒரு புள்ளி வைக்கணும், விஷுக்கு மேலே. அப்போ கிருஷ்ணா குமார்னு வரும். அதை வந்து இன்னைக்கு வழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்து அதுக்கு நீங்கள் கிருஷ்ணகுமாரன் கேட்கணும். இல்லைன்னா சில குறிப்புகள் வரும். இது வந்து ஓலை நாடியில் வந்து வந்துடும். இந்த ஓலை நாடி is a old, very old Tamil script. அதை படிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் பயிற்சி எடுக்கணும். பல தூய தமிழ் சொற்கள், பல நாள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தமிழ் சொற்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். என்ன இன்னைக்கு இருக்கிற வழக்கில் இருக்கிற தமிழ் சொல்ல நம்ம வந்து பார்க்க முடியாது. இருக்கும், அதை வந்து இதுக்கு மாற்றிக்கணும். என்ன ஆக ஒரு காமெடியாக சொல்கிறேன். இப்போ டீனா அப்படின்னா ஒரு டீ தேநீர் நான் அப்படின்னா அவரை போய் நீங்கள் திட்டக்கூடாது. என்ன அவர் டீ படிச்சிட்டாரு, இன்னைக்கு இருக்கிற ரீடரு நான் கேட்குறாரு தேநீரா? ஆ ஆமாம் டீ தான் அப்படின்னு சொல்லணும். என்ன புரிஞ்சுங்களா?
புரியுது சார்.
இப்போ கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னா கிருஷ்ணா மூர்த்தி, கிருஷ்ணர் வேற மூர்த்தி வேற, ரெண்டு பேரும் ஒரே பார்ட்டி தான், ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான்.
ஒரே ஆள் தான்.
நீங்கள் இந்த கோகுலம் பிறந்தீங்க, இதில் எங்கே கயாவில் பிறந்துட்டு அந்த ஒரு தெய்வமாக ஆகி இப்போ திருப்பதியில் இருக்கிறீங்க அப்படின்னோடனே அவர் வந்து நம்ம கேமரா கிருஷ்ணமூர்த்தி என்ன என்ன அங்கே இங்கே என்ன நாளே விட்றேன்னு கேட்கக்கூடாது. இதை வந்து ரெண்டையும் கிருஷ்ணமூர்த்தி, அங்கே கிருஷ்ணர் இங்கே மூர்த்தி, ஓகே நம்மளை தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அடையாள குறிப்புகள் வரும். இப்போ உங்க அம்மா பேர் வரும், என்ன அப்பா பேர் வரும், என்ன முனியத்தன் அப்படின்னு வரும். முனியத்தனா முனிசாமி அப்படின்னு பேர்.
ஓ.
என்ன லீலா வதனம் அப்படின்னு வரும், அது லீலாவதி அப்படின்னு எடுத்துக்கணும். இப்படி அந்த ரீடரோட ரீடிங் கெப்பாசிட்டி, இது எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். பட் அதில் வந்து 12 காண்டங்கள் மற்றும் பரிகாரம் அப்படின்னு சாப்டர்ஸ் எழுதியிருக்காங்க. இந்த சாப்டர்ஸ் எழுதி வச்சிருக்கும் போது அந்த சாப்டரை ஒவ்வொரு சாப்டராக படிப்பாங்க. முனிவர் என்ன எந்த வயதில் எந்த காலகட்டத்தில் எந்த நாள் நட்சத்திரத்தில் வந்து பார்க்கணுன்றது தான் அவர் முடிவு பண்ணுற விஷயம். அன்றைக்கி தான் அவங்களுக்கு அந்த மைண்டில் வந்து அந்த இதே தோணும், நாடி பார்க்கணும் அப்படின்னு. நாடி பார்க்கணும்னு வந்தோடனே அது வந்து ஓலை நாடி நிறைய இடத்துல பார்க்குறாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் ஆரம்பித்து உலகமெங்கும் பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜப்பான் வரைக்கும் போயிடுச்சு. இது வந்து அகத்தியர் ஓலை நாடியை பற்றி. ஜீவநாடி அப்படின்றது வந்து ஜீவன் என்றால் உயிர். உயிர் என்ன, அதுக்கு ஏன் ஜீவநாடின்னு பேர் வந்துச்சு எனக்கு தெரியாது. ஜீவன் என்றால் உயிர். அப்போ அந்த ஓலையில் அந்த ரிஷிகள் கொடுத்த ஓலையில் அப்போ தான் அந்த மேட்ரு வரும், ஒளி வடிவில் வரும். அந்த ஒளி வடிவில் சமயத்தில் பாட்டாக வரும், சமயத்தில் இன்ட்யூஷனாக வரும், சமயத்தில் தூய தமிழில் வரும், சமயத்தில் ஒன்றுமே இருக்காது, பிளாங்காக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக என்ன ஆகுதுன்னு கேட்டால் படிக்கலாமா வேணாமான்னு ஒரு உத்தரவே வரும். அது பேர் பிரசன்னம்னு பேர். பிரசன்னம்னு பேர். கேரளாவில் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. சோழி பிரசன்னம் பார்க்குறதுன்றது பெரிய ஃபேமஸ். அது பெரிய கோயிலுக்கெல்லாம் கூட பார்ப்பாங்க. ஸோ எல்லா நாடியும் சிறந்த நாடி தான், யார் படிக்கிறாங்க அப்படின்ற பொறுத்து. அதனால் யாருக்கு என்ன பிராப்தம் இருக்குன்ற பொறுத்து ஒன்று இருக்குது, எதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு. படித்து பார்ப்பதால் எந்த தீங்கும் வராது. படித்த பிறகு அந்த ஒரு எக்ஸாம்னு போனால் ஒரு காலேஜில் படிக்கணும்னு போனால் என்னதான் நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அந்த ஃபைனல் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அதான் அடுத்த கிரேடுக்கு நிற்போம் முடியும் இல்லையா? அது மாதிரி இப்போ நம்மளுக்கு வந்து என்ன தோணும்னா பார்த்து அந்த பரிகாரங்கள் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கோயிலுக்கு போய் சொல்லுவாங்க, இல்லை மந்திரம் சொல்ல சொல்லுவாங்க, அதை பண்ணணும். ஆனால் இதில் அடிஷ்னலாகவே நான் சொல்லிடுறேன், எனக்கும் அந்த தகவல்கள் அடிப்படையில் சொல்லிடுறேன். ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும், அவங்க பல நாள் பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறாங்க. நோ, அது மாதிரி கிடையாது. ஒரு மண்டலம் 48. 48க்கு இப்போ கணக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நம்மை ஆட்சி பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் அப்போனா 27 நட்சத்திரம்ன்றார் சித்தர்கள். 27 நட்சத்திரத்தை 9 கிரகங்களுக்குள்ள அடக்கிறார். 27 9 36. 36 ஒரு 12 ராசியில் வைக்கிறார். அதை கொண்டு போய் 36 ஒரு 12 48. ஸோ 48 நாட்களை ஒரு மண்டலன்றார். இப்போ 48 நாள் நீ சொன்னேன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுற இதில் 48 வரும்போது எங்கே ஸ்டார்ட் பண்ணி அது நட்சத்திரம் நிற்கணும், எந்த ராசியில் ஸ்டார்ட் பண்ணி அதை நிற்கணும். நம்பால் என்ன பண்ணுவார், இப்படி போகும்போது ஒரு கோயில் போயிட்டு ரிட்டர்னில் வந்து நம்மள்ட்ட ஃபோன் பண்ணுவார், சார் போயிட்டு வந்துட்டேன் சார், எனக்கு எப்போ சார் வேலை கிடைக்கும் பாரு, போயிட்டு வந்துட்டேன் சார், எப்போ கல்யாணம் பண்ணணும். அப்போ நான் எப்படி பதில் சொல்ல உனக்கே தெரியும். நான் சொல்லுவேன், எப்படி சார் என்ன நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு எக்ஸாம் எடுக்கலாம், ஒரு இளம் வயது ஆண் கேட்குறாருன்னு வச்சுக்க, பெண் கேட்டேன், ஏம்பா ஒரு 10 ஃபோனு 50 வாட்ஸ்அப்பு 25 மெசேஜு இப்படி எப்படி போட்டு தானம்மா ஒரு செட்டில்மெண்ட்டுக்கே வரீங்க. என்ன இது ஒரு நாள்லேயே அந்த சாமி உங்களை பார்த்து கூட இருக்காது, பயந்துருக்கும். என்ன நம்மளை பார்த்து இவ்வளோ பிரச்சனையோட வரானே அவரு சாமி எங்கே கிளம்பி போகலான்னு பார்ப்பாரு. என்ன அவரை பிடிச்சி உட்கார வைக்கிறதுக்கே நம்மளுக்கு 25 நாள் ஆகிடும். புரிஞ்சுங்களா? அதனால் வந்து இப்போது back to my your question again. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த நாடி வேணாலும் பாருங்கள், எந்த astrology வேணாலும் பாருங்கள், நான் இதை தான் பாருங்கள், நான் விளம்பரப்படுத்துறதுக்கு நமது GV Communication ஆஃபீஸ் இல்லை. நம்மளது வந்து மக்களுடைய அஸ்ட்ராலஜிக்கலாக ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம். இன்றைக்கி கூட நம்ம 2025 பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவை யாரோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. 24 2025 சித்திரை மாதத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்ன்றதை அப்படியே சொல்லியிருந்தார் நாடியில். அது அப்படியே இன்னைக்கு நடக்குது ஐரோப்பாவில். அதை அங்கேருந்து ஒருத்தர் தான் அனுப்புறாரு. புரிஞ்சுங்களா? அப்போது இது நான் சொல்ல, முனிவர்கள் சொன்னதை நான் ஜஸ்ட் எடுத்து சொல்கிறேன். எடுத்து சொல்லும்போது ஜீவநாடியோட வழியாக சொல்லும்போது நடக்குது. எனக்கு ஆச்சரியமா இருக்கே, ஐயோ ஒன்றுமே இல்லாத ஒரு ரெண்டு நாடுகள், ரெண்டு நாடு சண்டை போட்டது, மூணாவது நாடு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஈரான். என்ன இப்போ ஒரு முக்கியமான தலைவர் வந்து ஒரு அமெரிக்காவையே அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டு வராரு தன்னோட நாட்டுக்கு. புரிஞ்சுங்களா? ஒரு தலைவர் நான் தாண்டா போறேன்னு நிறுத்தினன்றாரு. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. குழப்பம் உண்டாகும், பல பேர் வெளியேறுவாங்க. நடக்குதா இல்லையா இன்னைக்கு?
ஆமா சார்.
இது அந்த அந்த பதிவில் நான் வேணா போட்டு பாருங்க. நான் அந்த பதிவில் கூட ஒரு கிளிப்பிங் போட சொல்கிறேன். ஸோ நாடி என்பது மிக அக்யூரேட்டாக இருக்கக்கூடிய விஷயம். எந்த நாடி பார்த்தாலும் யார் படிக்கிறாங்க, யாருக்கிட்ட நீங்கள் பண்ணுறீங்க, யாருக்கிட்ட நீங்கள் பரிகாரத்தை எடுத்துக்கிறீங்க, அந்த பரிகாரத்தை நீங்கள் எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, இதுதான் மேட்ரு. அதோட இந்த கேள்விக்கு பதில் நிறுத்திக்கிறேன்.